இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஆறு வசனம் நான்கு. இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நீங்கள் கடந்து வருகிற பாதை கரடுமேடா இருக்கலாம், பல நெருக்கம் பிரச்சனை போராட்டத்தோடு இருக்கலாம். கவலைப்படாதிருங்க, கர்த்தர் எல்லா சூழ்நிலையை மாற்றுவார், இனிமேலும் தாங்குவார், தப்பு வைப்பார், உங்களை ஏந்துவார், உங்களை சுமப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, திருமணத்துக்கு முன்பதாக அந்த வாலிப நாட்களில் எங்களுடைய அப்பா ரட்சிக்கப்படாத அந்த காலகட்டத்தில் வீட்டிலிருந்து ஃப்ரீடமாக நாங்கள் ப்ரேயர் பண்ண முடியாது. ஒரு தடவை ஒரு சம்பவம் ஞாபகம் உண்டு. வீட்டில் எங்கள் வீட்டில் ஒரு ஷெல்ஃப் உண்டு. அந்த பில்லோ பாயெல்லாம் வைக்கிறதுக்காக ஒரு ஷெல்ஃப் மட்டும் பெருசாக கட்டி வைத்திருப்பாங்க. அப்பா வரதுக்குள்ளாக ப்ரேயர் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷெல்ஃபுக்குள்ளாக இருந்து தெய்வ சமூகத்தில் முழங்கால நின்று நான் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கிறேன். அந்த ஷெல்ஃபுக்கு ஒரு ஸ்க்ரீன் உண்டு. அப்பா இப்போ வர மாட்டாங்க, நம்ம கொஞ்ச நேரம் அப்பா வரதுக்குள்ளாக ப்ரேயர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். நல்ல ஞாபகம் இருக்கிறது, அன்றைக்குன்னு பார்த்து அப்பா சீக்கிரமாக வந்தவங்க அந்த ஷெல்ஃபை என்ன பண்ணிட்டாங்க, ஓப்பன் பண்ணிட்டாங்க. உள்ள நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து ப்ரேயரெல்லாம் முடித்த பிறகு பார்க்கும்போது என்னுடைய அப்பா அந்த இடத்துல நிற்கிறத நான் பார்த்தேன். பிரியமானவர்களே, ஆனால் அன்றைக்கு கோபப்படலை, திட்டலை, எதுவும் பண்ணலை. ஆனால் அந்த நாட்களை நான் யோசித்து பார்க்கும்போது அப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையில ஜெபிக்க முடியாத நிலைமைக்குள்ளாக இருந்தோம். ஆனால் காலப்போக்கில் கர்த்தர் எல்லா தடைகளை மாற்றினார். ஆண்டவர் ஒரு விசாலமான வாசலை எங்களுக்கு திறந்து தந்தார். கர்த்தரை துதிக்கும்படியாய், ஜெபிக்கும்படியாய், ஆலயத்துக்கு போகும்படியாய் ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். இப்பொழுதோ தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும்படியாய் ஆண்டவர் எவ்வளவு கிருபைகளை தந்திருக்கிறார். ஆச்சரியமாக நடத்துகிறார், தாங்குகிறார், தப்பு வைக்கிறார், சுமக்கிறார், ஏந்துகிற தகப்பனா இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் பல கரடு மேடுகள், பல போராட்டம், பல சோதனை, கவலைப்படாதிருங்க. கர்த்தர் நடத்துவார். உங்களை சுமப்பேன், தாங்குவேன், தப்பு வைப்பேன்னு சொன்ன ஆண்டவர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி ஆச்சரியமாய் நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஏந்துவேன், சுமப்பேன், தாங்குவேன், தப்பு வைப்பேன் என்று சொன்னீரே, இனிமேலும் நடத்துவேன்னு சொன்னீரே. தேவ பிள்ளைகளை நடத்துங்கப்பா. கரடு முரடான பாதைகள், சூழ்நிலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் மாறட்டும். ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடினால ஸ்தோத்திரம். தடைகள், நெருக்கங்கள் எல்லாம் மாற்றுங்க. இந்த கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்க சூழ்நிலை எல்லாம் மாறும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.